வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள், அதுக்கப்புறம் பரிகாரங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் வருதோ அதுக்கான பரிகாரங்களை சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வீட்டில் எனக்கு வந்து பணம் விரயமாயிட்டே இருக்குது, வீட்டில் பணம் தங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுங்கிறத வந்து நம்ம வந்து டிப் ஆஃப் the வீக்கில் சொல்லியிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து மூலரும் நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய முயற்சியால் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். ஸோ அந்த கலகங்கள் வந்து கரெக்டாக ரைட்டாக தப்பாங்கிறதெல்லாம் வந்து யோசித்து முடிவெடுங்க. சடாருன்னு வந்து எடுத்தங்கவுத்தன்னு முடிவெடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான குரு வந்து 6ல் இருக்கிறது. அது வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு புதிய சேஞ்சஸ்னால் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதியான செவ்வாய். நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் அம்மாவுடைய விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. ஸோ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்பொழுது குழந்தைகள் விஷயங்களால் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், சம்பள உயர்வு, ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில பேருக்கு வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி புதிய சூழலில் பிரயாணம் பண்ணுற விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய விஷயங்கள் வந்து நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், லாபங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய எட்டாம் அதிபதி என்ன சூரியன். எட்டாம் அதிபதி சூரியன் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக பேசுகிறது, எதிர்த்து பேசுகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் எமோஷன்ஸ் குழந்தைகளால் ஏற்படும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கும்போது வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணங்களில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அந்த ட்ராவல்னால வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சிறப்பான பலன், கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து ஒரு அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படும். ஏன்னா அந்த 9க்கு சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும், கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் கடன்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 11ஆம் அதிபதியான செவ்வாய், 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்பொழுது நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களால் நமக்கு ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ ஏற்படும். சில நேரங்கள் அவங்களுக்காக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 12ஆம் அதிபதியான குரு, 12ஆம் அதிபதியான குரு வந்து 6ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களாக ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து 7ஆம் அதிபதி, அது சிறப்பான வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா 4 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஏடாகூடமாக நடந்துக்கும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 2ல் இருக்கார். ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. யாருக்காச்சும் நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டால் வந்து அந்த நோய் குணமாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசாபதினா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கார். ஸோ நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மணி ஃப்ளோ சூப்பராக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியும் புதிய முயற்சியில் பெரிய வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும். ஸோ அப்படி அப்படியே பேக்கில் வந்து யாராச்சும் பேசுவாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மகர லக்னமாக வந்து புதன் தசா வந்து புதன் வந்து சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிளான் பண்ணி ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுவே சூப்பர். அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக இருந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கொடுக்குமான கேது வந்து 8ல் இருக்கார். லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி இருந்திருக்கும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 5 10ஆம் அதிபதி சுக்கிரன் 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்களோ ஒரு டென்ஷனோ வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தா விரயங்கள் ஏற்படுவதற்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நண்பர்கள் விஷயங்களையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். இந்த தொழில் ரீதியான விஷயம் ஏதாவது அகலக்கால் வாங்கி மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி நாங்கள் ஸோ இதுவரை பார்த்து தசாபுத்தி பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து பார்க்க போனோம்னா எல்லாருக்குமே ஒரு தசாபுக்தி நடக்கும் இல்லையா? ஸோ அந்த தசாபுத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய தசா புத்தி அந்தரங்க எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா. யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானட் போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம். எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்க, அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குது அப்படின்னா, ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து ஃபுட்டு, அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து எப்போ பண்ணலாம்போது செவ்வாய் கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம். ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க. எள்ளுனவங்க பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ என்ன பண்ணணும் போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர், ரொம்ப வந்து ஹேண்டிகேப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க. இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க, ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப கூன் போட்டிருப்பாங்க, ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம். இல்லை ஒரு நைட்டி, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகள் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது வந்து புதன்கிழமை புதன் பண்ணிட்டு வாங்க. அது ஒன்றும் பெரிய செலவாகுது, சின்ன ஒரு கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்தரங்கம் நடக்குது. ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்காரங்களும் சொல்லுவோம், குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுவாங்க. யாரும் கஷ்டப்படுறவங்க ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அது ரொம்ப சிறப்பான பலன்களும். இல்லைன்னா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம். உணவு நம்ம சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு 5 கிலோ அரிசி, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஒரு 5 கிலோ அரிசி வாங்கணும். ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ, ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து முதலே சொல்லிட்டோம். ஸோ சனின்னு போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது வந்து பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ பச்சை பயிறு தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஃபீஸ் கட்ட முடியலன்றவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது, இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ, சுக்கிரன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு, அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறதும் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, இது எல்லா ராசிகளும் தான். ஸோ ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்க ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம். இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிதே, ½ kg 1 kg வந்து யாருக்காச்சும் தானம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் பண்ணலாம், சனிக்கிழமைகளையும் பண்ணலாம். பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள். இப்போ பார்க்க வந்து tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். சூரியன் கேது தொடர்பு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் கேது, அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது, இல்லை சூரியன் ராகு கேது, இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கிறதை அன்றைக்கே விட்டுருவாங்க. சும்மா டப்பு டப்பு டப்புன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிறது, நீங்கள் சம்பாதிச்சேன் சார், நீங்கள் இப்போ டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்குன்றதை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமாக வரலாம், இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதகங்கள்லையும் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு குரு கேது இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு 4-5 வருஷமாக சேர்த்து வச்சேன் சார், 2-3 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சேன், பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது. ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும். எந்த மாதிரி கமிட்மெண்ட்னும் போது ஏதாவது ஒரு லேண்டு வாங்கி போடலாம், ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போய்கிட்டே இருக்கட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம். இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் வெறும் உங்களை விட்டு அந்த காசு போகாது, ஆனால் சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது. கையில் இருந்தீங்கன்னா நீங்கள் காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுக்கோங்க. ஸோ இது லேண்டுன்னா ஒரு லேண்டில் இஎம்ஐ போட்டிங்கன்னா உடனே விற்க முடியாது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரி இதுக்கு விற்றுட்டு இருக்கணும், வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும். கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாகும். ஸோ உதாரணத்துக்கு என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமாக அவர் அப்படி தான் இருக்கார். 15 வருஷமாக பார்த்திங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார். ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது. அவர் என்ன சொல்ல, நம்ம எனக்கு தெரியுங்க, இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று ஒரு மெடிக்கல் செலவு வந்துடுது, இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு, இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன். ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன். அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார். ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது, ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அது பாட்டு கடன் போயிட்டே இருக்கணும் சார்னு விடுவார். ஏன்னா அது ஒரு சொத்து, ஒரு அசட்டாக மாறிடுது, அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராக வர்றார். ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலைங்கிற சூழ்நிலைகளோ மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, masterlakshmi.comனு போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.